வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ரோட்டரி கிளப் ஆப் ராணிப்பேட்டை சிப்காட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஆறு மணிக்கு எஸ்பிகே மகாலில் நடைபெற்றது. இந்த ஆண்டிற்கான தலைவர் பி. விநாயகம் அவர்கள், செயலாளர் பி. அரவிந்த் குமார் அவர்கள், பொருளாளர் we. Monish Kumar அவர்கள் புதியதாக பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களை சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆளுநர் திரு சுரேஷ் அவர்கள், ஜே ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த விழாவில் ரோட்டரி கிளப் ஆப் ராணிப்பேட்டை சிப்காட் சங்க உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த புதிய பதவியேற்பு விழாவில் பல்வேறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கி சிறப்பித்தார்கள். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அனைவரும் நமது சங்கத்தை சிறப்பான முறையில் வழிநடத்தி மக்களுக்கு நல்ல சேவை செய்ய வேண்டும் என்று வருகை புரிந்தவர்கள் அனைவருக்கும் வாழ்த்தினார்கள். இறுதியாக அனைவருக்கும் சிறப்பு உணவு வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டன. செய்திக்காக ஈஸ்வரன்.